இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செய்ன் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்துடன் தொடர்ச்சியாக இணைந்து வரும் நீங்கள் உங்கள் அன்பையும் அபிமானத்தையும் வெளிப்படுத்தி வருகின்றமைக்கு மிக்க நன்றி. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. பாரிஸில் ஒலிம்பிக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகளை நடத்துவதற்கான ஆயத்த பணிகள் மின்னல் வேகத்தில் நகர்த்தப்படுகின்றன. இதேவேளை Paris நகரம் அழகு கோலம் போடுகிறது. இதன் ஒரு கட்டமாக ஜூன் ஆறாம் தேதி வியாழக்கிழமை நள்ளிரவு முதல் Paris ஈஃபில் கோபுரம் ஒலிம்பிக் வளையங்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பிக்கப்படுவதற்கு ஐம்பதற்கு குறைவான நாட்களே உள்ளன. Paris நகரத்தில் மிக அதிகமான சுற்றுலா பயணிகளை வரவேற்கும் ஈஃபில் கோபுரம் பாரிஸில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டியை பறைசாற்றி நிற்கிறது. ஈஃபில் கோபுரம் போன்று பாரிஸில் உள்ள ஏனைய சுற்றுலா தலங்களும் ஒலிம்பிக்கிற்காக அலங்காரங்களுக்கு உட்பட்டு வருகின்றன. ஈஃபில் கோபுரம் வர்ண கலவையாக ஒலிம்பிக் வளையங்களை தாங்கி நிற்பது Paris நகரத்திற்கு ஒரு பிரத்யேக அழகை கொடுக்கின்றது. France யுக்ரைனுக்கு மிராஜ் போர் விமானங்களை விற்பனை செய்கிறது. இந்த வருட இறுதிக்குள் மிராஜ் இரண்டாயிரம் போர் விமானங்கள் யுக்ரைனுக்கு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிடேயின் எண்பதாவது ஆண்டு விழாவில் ஐரோப்பாவை மீட்பதற்கான கூட்டணி பிரச்சாரத்தின் தொடக்கத்தில் France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மக்ரோன் இதனை அறிவித்துள்ளார். யுக்ரைனுக்கு விற்பனை செய்யப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள இந்த மிராஜ் இரண்டாயிரம் போர் விமானங்கள் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு பிரெஞ்சுக்காரர்களால் பயன்படுத்தப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் கொசோவாவின் போரின் போது யூகோஸ்லாவியா மீது நேட்டோ குண்டுவீச்சு தாக்குதல்களை மேற்கொள்ள பயன்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் France தனது மிராஜ் இரண்டாயிரம் போர் விமானங்கள் ஐந்தை யுக்ரைனுக்கு அனுப்பி வைக்கும் என எமானுவேல் மக்ரோன் டி-டே நிகழ்வில் வைத்து தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் நாசிகளின் ஆக்கிரமிப்பில் இருந்து ஐரோப்பாவை மீட்பதற்கான நேச நாட்டு படைகளின் தரையிறக்கமான டிடேயின் எண்பதாவது ஆண்டு நிறைவு நினைவேந்தலில் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டமை அரசியல் ஆய்வாளர்கள் மத்தியில் பல கேள்விகளை எழுப்பியுள்ளன. இதேவேளை யுக்ரைன் விமானிகளுக்கு பிரான்சில் வைத்து ஆறு மாதங்கள் பயிற்சி அளிக்கப்படும் என்றும் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். இரண்டு முப்பது மில்லிமீட்டர் துப்பாக்கிகள் பொருத்தப்பட்ட மற்றும் ஒலியை விட இரண்டு மடங்கு வேகத்தில் பயணிக்கக்கூடிய போர் விமானங்களே தற்பொழுது யுக்ரைனுக்கு வழங்கப்பட உள்ளன.
பிரான்சிலிருந்து அனுப்பப்படும் மிராஜ் இரண்டாயிரம் போர் விமானங்கள் யுக்ரைன் மண்ணையும் அதன் வான்வெளியையும் பாதுகாக்க உதவும் என்றும் கோடை காலத்தின் இறுதிக்குள் விமானிகளுக்கான பயிற்சியை ஆரம்பிக்க உள்ளதாகவும் பயிற்சி ஐந்து முதல் ஆறு மாதங்கள் நடைபெறும் எனவும் இந்த ஆண்டின் இறுதிக்குள் யுக்ரைன் விமானிகள் போர் விமானங்களை இயக்க முடியும் எனவும் மேக்ரோன் தெரிவித்துள்ளார்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
பரிச பரிச புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாட்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
France நார்மாண்டியில் இரண்டாம் உலகப் போரில் ஐரோப்பாவை காப்பாற்ற தரையிறங்கிய நேச நாட்டு படைகளின் உயிரிழப்புகளுக்கு மதிப்பளித்து எண்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு ஜூன் ஆறாம், ஏழாம், எட்டாம் திகதிகளில் நடைபெறுகிறது. இந்த நினைவேந்தலின் ஆரம்ப நாளில் பிரிட்டன் மன்னர் மூன்றாவது சார்ல்ஸ் அவர்கள், ராணி கமிலா ஆகியோர் கலந்து கொண்டனர். நினைவேந்தல் தளத்தில் பிரான்சில் முதல் பெண்மணி பிரிஜிட் மேக்ரோன் ராணி கமிலாவின் கையை பிடிக்க முயலும் போது அதற்கு ராணி கமிலா இசைவு காட்டவில்லை. அவ்வாறு பிரிஜிட் மேக்ரோன் நடந்து கொண்டமை சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. பிரிஜிட் மேக்ரோன் வியாழன் அன்று டி டே நினைவிடத்தில் ஒரு சங்கடமான நிலைக்கு உள்ளானார். இது பார்வையாளர்களை முகம் சுளிக்க வைத்துள்ளது. ராணி கமிலா, பிரிஜிட் மேக்ரோன் ஆகியோர் வெள்ளை ஆடைகள் அணிந்து காட்சி அளித்தனர். பிரிட்டிஷ் நார்மாண்டி நினைவிடத்தில் மலர் வளையங்கள் வைத்து அஞ்சலி செலுத்தியிருந்தனர். பிரிட்டன் அரச குடும்ப நடைமுறைகளுக்கும் France நாட்டின் பண்பாட்டு விழுமியங்களுக்கும் இடையில் உள்ள வித்தியாசங்கள் இப்படியான சர்ச்சைகளை அவ்வப்பொழுது ஏற்படுத்தி வருகின்றன. பிரிட்டன் மன்னர் மூன்றாவது சார்ல்ஸ் அவர்கள் கடந்த ஆண்டு பிரான்சிற்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டிருந்த வேளையில் மன்னர் சார்ல்ஸ் அவர்களை தொட்டு பேசினார் மேக்ரோன் என குடியரசுத் தலைவர் சர்ச்சைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஐரோப்பாவை தீவிர வலதுசாரி கட்சிகள் அழிக்க முயற்சிப்பதாக யுர்சுலா ஃபொன் டெர் லெயன் குற்றம் சாட்டியுள்ளார். ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் யுர்சுலா ஃபொன் டெர் லெயன் தனது பதவிக்கால நிறைவு காலத்தில் தீவிர வலதுசாரிகளை குறிவைத்துள்ளார். ஜூன் ஏழு அன்று Germany முனிஷில் கிறிஸ்தவ ஜனநாயக ஒன்றியத்தின் கூட்டம் ஒன்றில் ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் யுர்சுலா ஃபொன் டெர் லெயன் பங்கு பற்றி உரையாற்றிய வேளையிலேயே தீவிர வலதுசாரிகளை குறிவைத்துள்ளார். இன்றைய ஐரோப்பா ஒரு பெரிய பரிசு. ஆனால் ஜனரஞ்சகவாதிகள், தீவிரவாதிகள் மற்றும் பேச்சுவாதிகளால் முன் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு சவால் விடப்பட்டுள்ளது என்று வெள்ளிக்கிழமை ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். தீவிர வலதுசாரி கட்சிகள் ஐரோப்பாவை அழிக்க முயற்சிப்பதாக யுர்சுலா ஃபொன் டெர் லெயன் மேலும் குற்றம் சாட்டியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தேழு நாடுகளில் இருந்து எழுநூற்று இருபது ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நெதர்லாந்தில் வியாழன் அன்று தொடங்கியது. கடந்த ஒவ்வொரு நாளும் பிரான்சின் ரசம்பிளமோ நேஷனல் அதிகாரத்தை பயன்படுத்த தயாராகிறது என ஜோர்தன் பகதலா தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய தேர்தலில் தேசிய பேரணி பட்டியலில் தலைவர் ஜோர்தன் பகதலா வெள்ளிக்கிழமை மாலை France டூவின் விருந்தினராக கலந்து கொண்டார். தேர்தல் கருத்து கணிப்புகளில் முன்னணியில் இருக்கும் இவர் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக மட்டும் தான் அரசியலில் ஈடுபடவில்லை என தெரிவித்துள்ளார்.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவை பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ ஃபோபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன், யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஆகியோர் பத்திரிகையாளர் சந்திப்பொன்றை பாரிஸில் நடத்தியுள்ளனர். கியேவிற்கு பாரிஸின் ஆதரவு போரின் கடைசி நாள் வரை நீடிக்கும். இது யுக்ரைனுக்கு தெரியும். காலப்போக்கில் தேவைப்படும் வரை அதற்கு உதவ முடியும் என்று எமானுவேல் மேக்ரோன் வெள்ளிக்கிழமை யுக்ரைனிய அதிபர் வ்ளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் ஒரு கூட்டு செய்தியாளர் கூட்டத்தில் அறிவித்துள்ளார். இம்மாத இறுதிக்குள் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் யுக்ரைன் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகளின் திறமையான துவக்கத்திற்கு குடியரசுத் தலைவர் ஆதரவளித்தார். யுக்ரைனுக்கு இராணுவ பயிற்றுவிப்பாளர்களை அனுப்புவதற்கு Paris ஒரு கூட்டணியை உருவாக்க விரும்புகிறது எனவும் எமானுவேல் மேக்ரோன் செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். விளாடிமிர் ஜெலன்ஸ்கி பத்திரிகையாளர் சந்திப்பில் பிரான்சிற்கு நன்றி தெரிவித்துள்ளார். Paris நகரமாதா ஆன் இதால்கோ சென் நதியில் நீச்சல் புரியவுள்ளார். இது ஜூன் முப்பதாம் தேதி நடைபெற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Paris ஒலிம்பிக் போட்டிக்கு முன்னதாக Paris நகர மாதா ஆன் இதால்கோவின் நீச்சல் ஜூன் முப்பதாம் தேதி நடைபெறும் என்று Paris முதல்வர் அலுவலகம் ஜூன் ஏழு வெள்ளிக்கிழமை அன்று அறிவித்துள்ளது. ஜூன் இருபத்தி மூன்று அல்லது முப்பது திகதிகளில் ஒலிம்பிக்கிற்கு முன்னதாக சென்னில் நீந்துவதாகவும் வானிலை மற்றும் ஆற்றின் நிலையை பொறுத்து இது நடைபெறவிருப்பதாகவும் ஆன் இதால்கோ கூறியுள்ளார். கடந்த வாரங்களில் பெய்த கனமழையால் சென் நதியின் ஓட்டம் அதிகரித்தது. திங்கட்கிழமை நடைபெறவிருந்த ஒரு திட்டமிட்ட பயிற்சி நிகழ்வை பிற்போடுமாறு பிரெஞ்சு திறந்த நீச்சல் அணி கட்டாயப்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் பாரிஸின் ஒலிம்பிக்கின் போது நடந்ததைப் போல மக்கள் மீண்டும் அதில் நீந்த முடியும் என்பதற்காக Paris சென் நதியை சுத்தம் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. ஆனால் கடந்த கோடையில் சாக்கடை பிரச்சினை காரணமாக ஒலிம்பிக் போட்டிக்கு முன்னைய நீச்சல் போட்டி ரத்து செய்யப்பட்டது.
சென்னில் மாசுபாட்டின் அபாயங்களை கணிசமாக குறைக்க நாற்பத்தி ஆறாயிரம் கன மீட்டர் கழிவுநீரை வைத்திருக்கும் திறன் கொண்ட சேமிப்பு கிடங்கை நகரம் அதிகாரபூர்வமாக வெளியிட்டது. தண்ணீர் தர சோதனையின் முதல் முடிவுகளை அடுத்த வாரம் நகரம் வெளியிடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மால் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மால்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.